வணக்கம். Kaapiyam சேனலுக்கு உங்களை எல்லாம் மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் எந்த புக் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னா The Power of Now. சில புத்தகங்களை வந்து படிக்கிறது ரொம்ப எளிமையாகவும் சுலபமாகவும் இருக்கும், அதை பல பேர் படிச்சிடலாம். ஆனா இந்த புத்தகத்தை இந்த மாதிரி படிச்சு ஒருத்தவங்க சொல்லும் போது அது இன்னுமே சுலபமா போய் சேர்ந்தடையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை நான் ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடியே படிச்சேன். ஆனா அன்னைக்கு எனக்கு இருந்த மெச்சூரிட்டிக்கு என்னால இந்த புத்தகத்தை வந்து புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி எனக்கு இல்லை. இப்போ நான் திரும்பி அதை படிக்கும்போது எனக்கு வாழ்க்கை வந்து நிறைய பாடங்களையும் மெச்சூரிட்டியும் கொடுத்ததுனால என்னால் அந்த புத்தகத்தை இன்னைக்கு புரிஞ்சுக்க முடியுது. அதை உங்களோட எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த புத்தகத்துல பொறுத்த வரைக்கும் நான் எக்கார்ட் டோலே சொல்ற எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்ல போறது கிடையாது. ஏன்னா அது வந்து என்லைட்டன்மெண்ட், ஞானி ஆகுறது. நம்ம ஞானியா வாழ தேவையில்லை. நம்ம மனுஷ வாழ்க்கைய தாட் ப்ராசஸோட வாழ்ந்தாலே நமக்கு வெற்றி தான். நான் இந்த புத்தகத்துல எந்தெந்த விஷயங்களை ரொம்ப முக்கியமானதாக உணர்றேனோ அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல. இவ்வளோ நாள் நம்ம யாருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோமோ அது நம்ம கிடையாது. இது வந்து எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. இன்னும் கொஞ்சம் நம்ம உன்னிச்சு கவனிச்சோம்னா அது நமக்கு புரியலாம். நம்ம எண்ணங்கள் நம்ம கிடையாது, நம்ம அதுக்கும் மீறினவங்க. ஆன்மா உடம்பு அப்படின்னு இருக்கு. நம்மளோட பிறப்புக்கும் இறப்புக்கும் சம்பந்தம் இல்லாதது இந்த ஆன்மா. நம்மளோட எண்ணங்கள் இருக்கு இல்லையா? இப்ப நானா இருக்குன்னு ஒரு பெருமையை கொண்டாடுறோம், நான் வந்து சிறுமையா சில பேர் நினைக்கிறோம். இது எல்லாத்துக்குமே காரணம் நமக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்கள் நம்ம கிடையாது, நம்மங்கிறது நம்ம ஆன்மா. எந்த எண்ணமும் இல்லாம நம்ம ஒரு நிமிஷம் இருக்கிறோம் இல்லையா, அதுதான் நம்ம. ஒரு யாசகம் பெறவர் வந்து ஒரே ஒரு துணி, அழுக்கு துணியை போட்டுக்கிட்டு நடைபாதை ஓரமா உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் உட்கார்றதுக்காக ஒரு பெட்டி மாதிரி வச்சிருக்காரு. அந்த பெட்டியில தான் அவர் உட்கார்ந்துருக்காரு. அப்போ ஒரு வழிபோக்கன் போறாரு. போயிட்டு இந்த யாசகம் கேட்கிறவர்கிட்ட, ஏன்பா நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அந்த பெட்டி ஒண்ணு வச்சிருக்கீங்களே அதை திறந்து பாத்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதெல்லாம் நான் பார்த்தது இல்லைங்க, அது உடைக்கணும் கஷ்டம் அப்படின்னாரு. அப்போ இந்த வழிபோக்கன் வந்து அந்த பெட்டியை திறந்து உடைச்சு திறந்து காமிச்சா பெட்டி முழுக்க தங்கம். அந்த தங்கத்தை அவர் ஒரு காலத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தாருன்னா அதை அப்பயே வித்து இந்நேரம் அவர் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். இருந்தாலும் ஒரு கடைசி வரைக்கும் அந்த யாசகம் பெற்றுட்டே தான் இருக்காரு. அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற தங்கம் மாதிரிதான் நமக்குள்ளார இருக்கக்கூடிய விழிப்புணர்வு. நமக்கு எண்ணம் இல்லாத விழிப்புணர்வுன்னு இருக்கோங்க இல்லையா, அது வந்து அந்த பெட்டிக்குள்ள இருக்க தங்கம் மாதிரி விலை மதிப்பற்றது. அப்படியாப்பட்ட விஷயத்த நம்ம உள்ள வச்சுக்கிட்டு வெளியில நடக்கிற விஷயங்களையும் அதை வச்சு நமக்கு தோன்ற எண்ணங்களையும் வச்சு நம்ம நம்மன்னு நினைச்சுக்கிறோம். இந்த நிமிஷத்தோட சக்தியை நம்ம உணரணும். நம்ம கடந்த விஷயங்களை நம்ம பேசும்போது நமக்கு ஒரு பெருமை தோணலாம், இல்லைன்னா வலி தோணலாம்.
கடந்து போனது உண்மைதான், ஆனா எதிர்காலம் உண்மை கிடையாது. அதுக்காக நம்ம வருந்துறதும் இன்னைக்கு இந்த நிமிஷம், இந்த க்ஷணம்னு சொல்றாங்க இல்லையா, அதை நம்ம முழுமையா அனுபவிச்சு ரசிச்சு வாழ சொல்றாங்க. இந்த நிமிஷத்துல நம்ம முழுமையா இருக்கிறது தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. அது என்னன்னா, பொது வழியில ஒருத்தரை பாக்குறோம். அவர் வந்து தனக்குத்தானே சத்தமா பேசிக்கிட்டு சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா அவரை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மனநல பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அதே கேள்வியை நான் உங்ககிட்ட கேக்குறேன். நம்மள எத்தனை பேரு வெளியில இருந்து பார்க்கும்போது மனநலம் சரியானவர்களா இருந்தாலும் மனசுக்குள்ளேயே ஆயிரம் எண்ணங்களை ஓட்டி பாக்குறோம். அந்த எண்ணங்கள் நமக்கு சிரிப்பை கொடுக்குது, சில நேரம் சோகத்தை கொடுக்குது, மனசுக்குள்ளேயே அழறோம். இது எல்லாமே நம்ம பண்றோம் இல்லையா? அப்ப நமக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு சித்தரிக்கப்படுறாருல ஒருத்தர், அவருக்கும் இருக்க ஒரே வித்தியாசம் என்னன்னா, அவர் அதை சத்தமா பண்றாரு, நம்ம அதை அமைதியா மனசுக்குள்ள பண்றோம். நம்ம அந்த ஒரே ஒரு வித்தியாசம்தான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனசை செம்மைப்படுத்தணும்னா நம்மளுடைய எண்ணங்கள் என்னென்ன வருது, இது தேவையானதா தேவையற்றதா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இந்த எண்ணங்கள் இல்லாம எப்படி இருக்க முடியும்? ரொம்ப கஷ்டம்தான். ஆரம்ப காலத்துல அது ரொம்ப கஷ்டம். சில பயிற்சிகள் சொல்றாங்க. அதுல எனக்கு பிடிச்ச முக்கியமான பயிற்சி என்னன்னா, நமக்குள்ள ஒரு எண்ணம் வருது, அதை நம்ம வெளியில இருந்து பார்த்தாக்க எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ஒரு அப்சர்வரா இருந்து அந்த எண்ணத்தை பார்க்க சொல்றாங்க. அப்ப அந்த எண்ணங்களை நான் கவனிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த எண்ணம் சீராகிறதுக்கு சில பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எண்ணமே இல்லாம எப்படி இருக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸாம் பயிற்சி கொடுக்குறாரு. இப்போ கான்சியஸா சுய நினைவோட நான் என்ன பண்ணணும்னா, என்னோட அடுத்த எண்ணம் என்ன அப்படின்றத காண நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு நான் எனக்கே சொல்லிக்கிட்டேன். எனக்கு என்ன அடுத்த எண்ணம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக நான் எண்ண போறேன். 1 2 3 அப்படின்னா ஆரம்பத்துல நம்ம ஒரு 5 கூட எண்ணிருக்க மாட்டோம், அடுத்த எண்ணம் நமக்கு தோணிரும். இதை வந்து நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த எண்ணம் தோன்றதுக்கான டைம் வந்து அதிகமா எடுத்துக்கும். அப்ப இந்த நேரம் தான் நீங்க நீங்களா இருக்கீங்க. அடுத்தது ஈகோ அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு ஏற்படுற அனுபவங்கள் அடிப்படையில நமக்கு உருவாகும் ஒரு பொய்யான அடையாளம் தான் ஈகோ அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கடந்த காலத்தோடையும் நம்மளை இணைக்குது, எதிர்காலத்தோடையும் நம்மளை பிணைச்சிக்குது. அதனால்தான் டோலே என்ன சொல்றாருன்னா, நாம நம்ம ஈகோவை தாண்டி நம்மளோட உண்மையான சுயத்தை உணரும் போதுதான் சில விஷயம், சில பேர் பேசுறது நமக்கு பிடிக்கலையா, அப்ப நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. அந்த விஷயம் எனக்கு புரியல, பிடிக்கல, நான் அதை கடந்து போயிடுறேன். அவங்க கிட்ட இருந்து நம்ம ஒதுங்கியும் போக வேண்டாம், அவங்க கிட்ட சண்டையும் போட வேண்டாம். ஈகோங்கிறதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பிறந்த பிறப்பு, நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்கள், நம்ம கேட்கிற விஷயங்கள், நம்ம பழகுறவங்களோட தாட்ஸ், இது எல்லாம் தான் நமக்குள்ள நான் யார் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் எஸ்டீமையும் ஒரு ஈகோவையும் உருவாக்கும். ஆனா அது இல்லை நம்ம. ஸோ நம்ம இந்த ஈகோவை விட்டு வெளியில வந்துட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ. அடுத்த விஷயம் பெயின் பாடி அப்படின்னு ஒரு விஷயத்த பத்தி பேசுறாரு. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்திருக்கலாம், அதுல இருந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மன வலி வந்துருக்கு. அந்த மாதிரி ஒரு மன வலியில நாம துடிக்கிறோம், அதை விட்டு வெளியில வந்துடுறோம். வந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த பழைய விஷயங்களை யோசிக்கவே கூடாது. நம்மளோட எண்ணங்களுக்கு வந்து அதுக்கு என்ன பிடிக்கும்னா, பழைய காலத்துல நடந்த சந்தோஷமான விஷயங்களை அசைப்போடவும் பிடிக்கும், பழைய காலத்துல நடந்த சோகமான விஷயங்களை அதை பத்தி யோசிச்சு யோசிச்சு அது வந்து நம்மளோட மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறதுக்கு அந்த எண்ணங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. சில நேரம் என்ன பண்ணுவோம்னா, என்னைக்கோ நடந்த ஒரு சோகத்தை நினைச்சுக்கிட்டு சோகமான பாட்டை கேட்டுட்டு இன்னும் அந்த தண்ணியை ஊத்தி அந்த சோக செடியை வளர வைக்கிறதுல நம்ம மனசுக்கு ஆறுதலா இருக்கும். அதே மாதிரி நடந்து போன ஒரு கெட்ட விஷயம் முடிஞ்சு போயிடுச்சு, அது இனிமே நமக்கு தேவையில்லை. அந்த விஷயத்த வந்து நம்ம 4 பேரோட பேசி 4 பேர்கிட்ட சொல்லி அதை பத்தி கவலைப்படுறதும் நம்மளோட எண்ணங்களோட ஒரு வெளிப்பாடுதான். இது எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அக்செப்டன்ஸ் அண்ட் பீஸ்ன்னு ஒரு சாப்டர் இருக்கு. அதுல என்னன்னா ஒப்புதல் மற்றும் சாந்தி. நம்மளுக்கு வலி கொடுக்கணும்னு சில பேர் சில விஷயங்களை செய்வாங்க. உனக்கு இது இல்லையா, உன்கிட்ட அது இல்லையா, ஓ இது இருக்கும்னு நினைச்சேனே, நீ இப்படி இருப்பேன்னு நினைச்சேனே, அந்த மாதிரி நிறைய பேரு சொல்றதுக்கு சான்ஸ் இருக்கு. சிலரோட மன வலிமை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், சிலருக்கு மன வலிமை ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்களால அதை சில சில சின்ன விஷயத்த கூட தாங்கிக்க முடியாது. அது மாதிரி யார் எப்படி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எதிரில் இருக்கவங்க நம்ம மனசை கஷ்டப்படுத்துறாங்களா, சிறுமைப்படுத்தி பேசுறாங்களா, எதுக்குமே கவலைப்படாதீங்க, ஜஸ்ட் கடந்து போயிடுங்க. கசப்பான விஷயங்கள் நடக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை கடந்து போயிட்டோம்னா நமக்கு கிடைக்கிற அந்த பீஸ் வந்து அது ப்ரைஸ்லெஸ். இந்த வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப சின்னது. இவ்வளோ வலியும் வேதனையும் நமக்கு தேவையே இல்லை. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வாழ பழகிட்டோம்னா நமக்கு சந்தோஷமான வாழ்க்கை காத்திருக்கு. உடல் விழிப்புணர்வு மற்றும் சுவாசம். சில நேரம் சில பேருக்கு வெயிட் பண்ணவே பிடிக்காது. அப்போ அது பிடிக்கலன்னு எப்படி தெரியுது அப்படின்னா, நம்ம உடம்பு வித்தியாசமா ரியாக்ட் பண்ணும். இப்போ நான் வந்து ஒரு டிராஃபிக்ல இல்லைன்னா ஒரு பஸ்ஸுக்காகவோ ட்ரெயினுக்காகவோ கியூல வெயிட் பண்ணும்போது என் உடம்பு எப்படிலாம் ரியாக்ட் ஆகுது, மசில் ஸ்டிஃபா இருக்கா, என்ன பண்ணுது, ஹார்ட் பீட் அதிகமாகுதா அப்படின்னு நம்ம கவனிக்க கவனிக்க நம்ம கான்ஷியஸா என்னென்ன நடக்குதுன்னு நம்ம கவனிச்சோம்னாலே அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம வந்து அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு. ரெண்டாவது விஷயம் வந்து ரொம்ப கான்சியஸா சுவாசம் பண்ண சொல்றாங்க. அதாவது டீப் பிரீத்திங்னு சொல்றாங்கல்ல, ரொம்ப நேரம் மூச்சு இழுக்கணும், ரொம்ப நேரம் மூச்சு விடணும். அப்ப நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆழமா நான் இப்ப மூச்சு இழுத்துட்டு இருக்கேன், என்னோட லங்ஸ் வந்து ஃபுல் ஆகுது, ஆழமா நான் மூச்சை வெளியில விடுறேன் அப்படின்னு நமக்குள்ளேயே நம்ம சொல்லிக்கிட்டு அதை செய்யும் போது நம்ம உடல் மொழியை வந்து நம்ம உணர ஆரம்பிப்போம். இன்னொன்னு, எண்ணங்களை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன சொல்றாருன்னா, நம்ம மனசு வந்து பழைய காலத்துல நடந்த எண்ணத்தை அசை போடும். அசை போட போட பழைய காலத்துல நடந்ததோ இல்ல எதிர்காலத்துல நடக்க போதோ அதை அசை போடும், அதை பத்தி பயப்படும், அதை பத்தி யோசிக்கும். இந்த எண்ணங்கள் உருவாகும் போது அந்த எண்ணங்கள் மட்டும் உருவாகிறது இல்லை, அந்த எண்ணங்கள்ல இருந்து ஒரு வலி உருவாகும், எமோஷன்ஸ் உருவாகும், வலியோ சந்தோஷமோ ஏதோ ஒண்ணு. திருப்பியும் அந்த வலி வந்து இன்னொரு எண்ணங்களை உருவாக்கும், அந்த எண்ணங்கள் ஒரு வலியை உருவாக்கும், திரும்பியும் அது ஒரு எண்ணம். இந்த மாதிரி எண்ணமும் வலியும் எண்ணமும் எமோஷனும் அப்படியே மாத்தி மாத்தி இது ஒரு சைக்கிளா நமக்கு ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும். இதை நம்ம நிறுத்தணும் அப்படின்னா ஒரு இடத்துல நம்ம கண்டிப்பா ஃபுல் ஸ்டாப் வச்சே ஆகணும். அதுதான் இந்த power of now. Power of now புத்தகத்தை வந்து எடுத்தேன், ஒரு நாள்ல படிச்சேன் அப்படின்னு படிக்க முடியாது. ஏன்னா இது ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு புக்கு, வந்து ஒரு எளிமையான புத்தகம்னு சொல்ல மாட்டேன். இந்த புக்ல வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க, பெரும்பாலானவங்க நம்ம நம்புவோமான்னு எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, டெத்துங்கிறதே ஒரு இல்யூஷன் அப்படிங்கிறாரு. அதாவது பர்த்துங்கிறது ஒரு ப்ரொமோஷனுங்கிற மாதிரி டெத்துங்கிறதும் ஒரு ப்ரொமோஷன். நம்ம செத்து வேற இடத்துக்கு போகிறோம், அதனால அதை வந்து இவ்வளோ வருத்தமா கொண்டாட தேவையில்லை. இந்த மாதிரி அவர் சில விஷயங்கள் சொல்றாரு. அதெல்லாம் நான் இங்க பேசல. இந்த புத்தகத்துல இருந்து நான் நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டேன். அதை தான் உங்களோட நான் வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இந்த புத்தகத்தை நான் விவரிச்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, இல்ல இந்த புத்தகத்துல வந்திருக்கிற முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, தயவு செஞ்சு ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் எனக்கு கொடுங்க. அது என்னோட சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கும். நான் இந்த மாதிரி நிறைய புத்தகங்களை தேடி படிச்சு உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஏதாவது ஒரு புத்தகம் ரொம்ப தேவைப்படுது, அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல போடுங்க. இந்த பயிற்சிகள்லாம் நீங்க செய்ய தயாராயிட்டீங்களா அப்படிங்கறது கமெண்ட்ல போடுங்க. புத்தகங்களை கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களுக்காக நிறைய புத்தகங்களை படிச்சு எளிமையா புரியுற வகையில விவரிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல புத்தகத்துல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.